மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மீண்டும் நம்மை சந்திக்க நமக்கு நல்ல ஒரு தருணத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் நமக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நல்ல வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையிலே தாவீதுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நாம் இன்றைக்கு தியானிக்கிறோம். என்ன ஒரு வார்த்தை? நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன் என்று என் தேவனாகிய கர்த்தாவே என் செவிகள் கேட்க நீர் அதை விளங்க பண்ணினீர். பாருங்க, ஆண்டவர் தாவீதுக்கு சொல்லுகிறார் வாக்கு, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். இன்றைக்கும் உங்களுக்கு சொந்தமா வீடு இல்லாம இருக்கலாம், மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். வீடு கட்டுவதற்கு இடமில்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், வசதிகள் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. தாவீதுக்கு கர்த்தர் எப்படி வாக்கு கொடுத்து அதை அப்படியே நிறைவேற்றினாரோ அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையின்படி, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரையில நீங்கள் பட்ட பிரயாசங்கள், ஒருவேளை நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று பட்ட பிரயாசங்கள் விரயமாக போயிருக்கலாம். அப்படி என்றால் வாய்க்காமல் போயிருக்கலாம், கை கூடி வராமல் இருந்திருக்கலாம். சில நேரங்களிலே அந்த வீடு கட்டி பாதியிலே நின்று கொண்டிருக்கலாம். அவைகளை கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். எனக்கு வீடு இருக்கையா, எனக்கு எல்லாம் இருக்கிறது, எல்லா வசதிகளும் இருக்கிறது என்று ஏக்கத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே இல்லாமல் இருக்கிறதோ. தாவீதுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் அவனுக்கு வீடு இல்லை. கர்த்தர் அவனுக்கு அரண்மனையை கொடுத்திருந்தார், வீடு இல்லாமல் இருந்தது. நிறைய காரியங்கள் உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் உங்க வீட்டில் என்ன இல்லையோ, சமாதானம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா, தோல்வியான வாழ்க்கையை பிரயாணம் செய்து கொண்டிருக்கீங்களா, எல்லாராலும் இகழப்பட்டு எல்லாராலும் உடைக்கப்பட்டு மிகவும் கண்ணீரோடு கூட உங்க வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறதா? அதை கர்த்தர் கட்டி எழுப்ப அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கட்டுவேன் என்று சொன்னவர் இடிந்து போயிருக்கிறவைகளையும் கட்டுவார், இல்லாதவைகளையும் கட்டி எழுப்புவார். என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சர்வ வல்லமை உள்ளவர். இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற தேவன். எதுவுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆனால் கர்த்தரால் ஒன்றை உருவாக்க முடியும். எந்த வாய்ப்புமே இல்லை என்று யோசித்துக் கொண்டிருக்கீங்களா? என் தேவனாகிய கர்த்தராலே வாய்ப்பை மாத்திரமல்ல, வாழ்க்கையும் ஏற்படுத்த முடியும். வாழ்க்கை உடைந்து போய், வாழ்க்கை சின்ன பின்னமாக போய், எல்லாவற்றையும் இழந்து போய் நீங்க இந்த நாளிலே புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கீங்களா? இந்த காலை வேளையிலே கர்த்தர் மார்னிங் மன்னாவின் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, நான் உனக்கு ஒரு வீட்டை மாத்திரமல்ல, உனக்கு எவைகளெல்லாம் இல்லையோ, உன் சுகத்திற்காக எதையெல்லாம் இல்லையோ, உன்னுடைய ஆரோக்கியத்திற்கு எதையெல்லாம் இல்லையோ, உன்னுடைய சந்தோஷத்திற்கு எதையெல்லாம் இல்லையோ, எவர்களெல்லாம் இல்லையோ அவர்களெல்லாம் நான் திரும்ப கட்டி கொண்டு வருவேன். எல்லாவற்றையும் நான் திரும்ப உனக்கு நான் கட்டி கொடுப்பேன் என்று கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளாக கிரியை செய்யும். தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கை கர்த்தர் நிறைவேற்றினார் என்று ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்லுகிறார்? என் காது செவிகள் கேட்க பண்ணினீர். தாவீதுக்கு ஒரு வீடை கட்டியாச்சு, தாவீதுக்கு ஒரு வீடு வந்துருச்சுன்னு சொல்லி எல்லாருடைய காதுகளும் கேட்கிற அளவிற்கு கர்த்தர் துணிக்க பண்ணினாராம். இந்த தேவன் சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல, சொன்னதை நிறைவேற்றுகிற ஆண்டவர். உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறீர்களோ, இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறதோ, அவைகளெல்லாம் கர்த்தர் திரும்ப கட்டி எழுப்ப உதவி செய்வார். நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை விசுவாசியுங்கள். தேவன் நிச்சயமா எனக்கு செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை உங்களுக்கு தருவார். யாரை கொண்டு கர்த்தர் இடித்தாரோ அது எனக்கு தெரியாது. ஆனால் என் தேவனுடைய கரங்களே, செருபாபேலின் கைகளே அதை கட்டி தீர்க்கும். செருபாபேலின் கைகளே அஸ்திபாரம் போட்டது. உங்கள் கைகள் தான் அஸ்திபாரம் போட்டது. இடித்தவன் எவனாக இருக்கலாம், அதிகாரியாக இருக்கலாம், ஆணவமாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம். அது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு உங்களை கொண்டே அவைகளை கட்டி தீர்க்க ஒரு உண்மை உள்ளவராக இருக்கிறார். என் ஆண்டவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனத்தை நிறைவேற்றாதிருப்பாரோ? எல்லாவற்றையும் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு அவர் செய்து முடிப்பார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தாவீதை போல அறிக்கையிட வேண்டும். ஆண்டவரே, என் செவிகளை கேட்க பண்ணினீர். நீர் ஒரு காரியத்தை செய்வேன் என்று எனக்கு வாக்கு பண்ணியிருந்தீர். அவைகள் என் கண்கள் கண்டது, என் காதுகள் கேட்டது. நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த நாளிலே உங்களுக்கு கர்த்தர் என்னென்ன காரியங்களெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அதை உங்கள் கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும், உங்கள் செவிகள் கேட்கும். எதையெல்லாம் உடைக்கப்பட்டு டிஸ்ட்ராய்டாக போகப்பட்டுச்சோ, எல்லாம் ஆமேன் ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணியிருந்தாங்களோ, எரிச்சு சாம்பலாக்கப்பட்டிருந்துச்சோ, அவைகளை கர்த்தர் திருப்பி கொண்டு வருவார். மறைக்கப்பட்டவைகளை கர்த்தர் திருப்பி கொண்டு வருவார். மறக்கப்பட்டவைகளையும் கர்த்தர் திருப்பி கொண்டு வருவார். எல்லாராலும் வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்டவைகளையும் கர்த்தர் திருப்பி எழுப்பி அதை கட்டி உங்களுக்கு முன்பாக வைப்பார். ஆண்டவரை விசுவாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு செய்வார். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.